இறைவனை prarthanai செய்யும் பொழுது நம்முடைய மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகின்ற இந்த பஞ்சேந்திரியங்களுமே கட்டுக்குள்ளாக இருக்க வேண்டும். மனமானது இறைவனின் பால் ஒருமுகப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். இப்போ அதனை திறந்து வைக்கும் போது என்ன ஆகும்? அதை திறந்து நம்ம ஸ்க்ரீன்லாம் வச்சு ஓப்பன் பண்ணி வச்சிருந்தோன்னா அதனை பார்க்கின்ற எல்லோருடைய மனமும் அப்படி கட்டுக்குள் இருக்காது தானே. அதை பார்க்கும்போதே ஒரு சில பேருக்கு சாப்பிடணும்னு தோணும், இன்னும் ஒரு சில பேருக்கு இதில் உப்பு போட்டாங்களோ இல்லையோ, இது போன்று எப்படியோ ஒரு கவன சிதறல் என்பது வந்துவிடும் தானே. கவனச்சிதறல் என்பது வந்துவிட்டால் அங்கே நம்ம sannadhi யில நிற்கிறதுக்கே நமக்கு வந்து அதனுடைய பலனே முழுமையாக கிடைக்காமல் போய்விடும் தானே. இறைவனை முழுமையான ஈடுபாட்டோடு எந்த விதமான கவனச்சிதறலுமின்றி மனதினை ஒருமுகப்படுத்தி prarthanai செய்ய வேண்டும் என்று சொல்கிறது சாஸ்திரமானது. அப்படி மனதினை ஒருமுகப்படுத்தும் பொழுது அதனை டிஸ்டர்ப் பண்ற விதமாக, அந்த ஒருமுகப்படுகின்ற சிந்தனையை குலைக்கின்ற விதமாக இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. அந்த அர்ச்சகர் வந்து அதனை திறந்து வைக்கும் பொழுது அவர் மூலமாக இவை அனைத்தும், அதாவது நாம் தரிசிக்கின்ற பக்தர்களினுடைய கவனமானது அந்த இடத்திலே சிதறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அங்க ஸ்கிரீனை போட்டு மூடி அதை நைவேத்தியம் பண்றா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதுதான் உண்மையான காரணம்.